வைகுண்ட அடைந்தார் என்று சொல்லி போற்றுகிறோம் தகுதி இல்லாதவர்கள் தான் ஏதாவது வைத்துக்கொண்டும்ும் வலு கட்டாயமாக பறிக்கும்படியும் நடந்து கொள்வார்கள் ஆனால் தகுதியால் நிறைந்தவர்கள் பதவி வருவதை தன்மேல் மாயிலை படுவதைப் போலவும் பதவி விலகுவதை மாயிலை கீழே விழுவதைப் போலவும் மிகச்சாதாரணமாக நினைப்பார்கள் பிரகாசம் ஆட்சியில் விவசாய அமைச்சராக இருந்து பதவியை தூக்கி எறிந்த பி எஸ் குமாரசாமி வாய்ப்பு கிடைத்தது ஓமந்தூராருக்கு அடுத்து யார் சென்னை மாகாண முதலமைச்சர் என்ற போட்டியும் பொறாமையும் கலந்த அரசியல் அந்த காலத்திலேயே நடந்தது பக்தவச்சலத்தை முதல்வராக்கலாம் என்று காமராஜர் நினைத்தார் தினசரி ஆசிரியர் டி எஸ் சொக்கலிங்கமும் சி சுப்பிரமணியமும் காமராஜரை சந்தித்து ஏன் பி எஸ் குமாரசாமி ராஜாவை முதல்வராக்க கூடாதா என்று கேட்டார்கள் அவர் விரும்ப மாட்டாரே ஏத்துக்கிட்டா பார்த்துக்கலாம் என்றார் காமராஜர் டாக்டர் சுப்பராயனை நிறுத்த சில ஜமீன்தார்கள் மடாதிபதிகள் முயற்சித்தார்கள் இவருக்கு ராஜாஜியின் ஆதரவும் இருந்தது ஓமந்தூராரே பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களில் இருபத்தி நான்கு பேர் சொன்னார்கள் ஓமந்தூரார் மறுத்துவிட்டார் அப்படியானால் ஓமந்தூரார் யாரை சொல்கிறாரோ அவரைத்தான் முதல்வராக்க வேண்டும் என்று இந்த இருபத்தி நான்கு பேரும் சொன்னார்கள் இந்த இருபத்தி நாலு பேரின் தயவு இல்லாமல் புதிய முதல்வரை தேர்வு செய்ய முடியாது என்பதால் ஓமந்தூராரிடமே யோசனை கேட்கப்பட்டது அவர் சொன்னார் பி எஸ் குமாரசாமி ராஜாவை தோர்ந்தெடுங்கள் என்று அப்போது மருத்துவமனையில் இருந்தார் குமாரசாமி ராஜா அவரிடம் ஒப்புதல் வாங்குவதற்காக பக்தவச்சலத்தை அனுப்பினார் காமராஜர் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம் என்றார் பக்தவச்சலம் என்ன என்று கேட்ட குமாரசாமியிடம் அடுத்த முதல்வராக நீங்கள் தான் தேர்வு செய்யப்பட இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டது காமராஜ் சம்மதம் தெரிவித்து விட்டாரா என்று கேட்டார் குமாரசாமி அவர் ஒப்புதலுடன் தான் வந்துள்ளேன் என்றார் பக்தவச்சலம் எனக்கு முதலமைச்சர் பதவி வேண்டாம் விருப்பமில்லை என்று குமாரசாமி சொல்லி அதற்கான காரணங்களையும் அடுக்க ஆரம்பித்தார் முதல் காரணம் எனக்கு உடல் நலம் இல்லை அதனால் இந்த பொறுப்பை ஏற்க இயலாது என்பது இரண்டாவது காரணம் சுதந்திரத்துக்கு முந்தைய கட்சி போல இப்போது காங்கிரஸ் கட்சி இல்லை நாட்டு விடுதலையை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு எந்த சுயநலமும் இல்லாமல் ஒரே குடும்ப சகோதரர்களாக நாம் போராடினோம் ஆனால் இன்று பதவிக்காக ஒருவரை ஒருவர் வீழ்த்த நினைக்கிறார்கள் போட்டி பொறாமை அதிகமாகிவிட்டது கோஷ்டி மனப்பான்மை உள்ளவர்கள் அதிகம் இருக்கும் காங்கிரஸ் கட்சியில் என்னால் முதல்வராக நீடிக்க முடியாது என்னை விட்டுவிடுங்கள் நீண்ட நேரம் விளக்கினார் ஆதரவு பெற்ற டாக்டர் சுப்பராயன் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது என்பதால் கட்டாயப்படுத்தினார் காமராஜர் குமாரசாமியும் காமராஜரும் இளமை காலத்து நண்பர்கள் பேருந்துகள் அதிகமில்லா காலத்தில் மாட்டு வண்டியில் படுத்தபடி விருதுநகரில் இருந்து ராஜபாளையத்துக்கு வந்து விடுவார் காமராஜர் ஒருமுறை அரசியல் எதிரிகளால் காமராஜர் தாக்கப்பட்ட போது நாற்பது நாட்கள் சிறுவில்லூத்தூர் மருத்துவமனையில் இருந்தார் அதன் பிறகு ஓய்வு எடுத்தது குமாரசாமியின் வீட்டில் எனவே இந்த நட்புக்கு மரியாதை கொடுக்கும் தன்மையில் முதல்வர் பொறுப்புக்கு சம்மதித்தார் குமாரசாமி ராஜா தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் தேர்தலில் பி எஸ் குமாரசாமி ராஜாவுக்கு நூத்தி ஐந்து வாக்குகளும் சுப்பராயனுக்கு எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் கிடைத்தன குமாரசாமி ராஜா முதல்வரானார் காமராஜர் ஓமந்தூரா ராகிய இருவரையும் அவர் வீட்டுக்கு சென்று சந்தித்தார் இது அவரது கடமை ஆனால் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சுப்பராயன் வீட்டுக்கும் போனார் யாருடன் முரண்பட்டு அமைச்சர் பதவியில் இருந்து விலகினாரோ அந்த பிரகாசம் வீட்டுக்கும் போனார் தனது அமைச்சரவையில் டாக்டர் டி எஸ் எஸ் ராஜனுக்கு அறநிலையத்துறை அமைச்சர் பதவியை கொடுத்தார் இளைஞரான குமாரசாமி ராஜா சாத்தூரில் காந்தியை சந்தித்து கையெழுத்து வாங்க வந்தபோது கையெழுத்தாவது கையெழுத்தாவது என்று அவரை தட்டிவிட்டவர் தான் எனது என்னால் தான் முடியும் என்று இவர் சொல்லிக் கொள்ளவில்லை நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்ததை நான் மிகவும் பணிவுடனும் ஓரளவு தயக்கத்துடனும் ஏற்கிறேன் நமது மாகாணத்தின் அரசியல் அமைப்பில் துரதிருஷ்டவசமாய் இப்போது இருந்து வரும் விசித்திர நிலைமைகளின் எதிர்பாராத விளைவாகத்தான் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறேன் அவசியமான திறமையோ எதுவும் என்னிடம் இருப்பதாக கருதி என்னை தேர்ந்தெடுத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை என்று சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் சொன்னார் குமாரசாமி ராஜா ஓமந்தூரார் நேர்மையாக இருந்தார் அதனை சில நேரங்களில் கரடுமுரடாக பயன்படுத்தினார் அதே நேர்மையை மிக அலட்டிக் கொள்ளாமல் பயன்படுத்தினார் குமாரசாமி ராஜா ராஜா ஒரு ஒரு இருந்தது அன்றைய ஜெனரல் ஐயர் தலைமையில் போட்டு அவர் தந்த அறிக்கையின்படி நிர்வாகத்துறையில் இருந்து நீதித்துறையை பிரித்தவர் குமாரசாமி ராஜா இதன் பிறகுதான் மற்ற மாநிலங்கள் இதனை பின்பற்றின மின்சார தேவை அதிகமாக வருவது தெரிந்ததும் மின் விநியோக நிறுவனங்களை நாட்டுடமையாக்கினார் ராஜபாளையத்தில் அவரது உறவினரிடம் மின் விநியோக நிறுவனம் இருந்தது அதைத்தான் முதலில் நாட்டுடமையாக்கினார் இன்றைக்கு உள்நோக்கத்தோடு தனியாரிடம் மின் தயாரிப்பை ஒப்படைத்துவிட்டு நமக்கு வேறு வழி இல்லை என்று நத்த விஸ்வநாதன் கையை பிசைவது போல அல்ல அவர் எங்கே புதிய மின் திட்டம் வரப்போகிறது என்று பார்த்து அதை சுற்றியுள்ள இடங்களை அடிமாட்டு விலைக்கு வாங்கி அநியாய விலைக்கு மகனை வைத்தே விற்கும் விதைகள் அறியாதவர் குமாரசாமி இவரது ஆட்சியில் தமிழ்மொழி மொழி முதன்மை பாடமானது அரிஜன துறைக்கு தனி அமைச்சராக கே பரமேஸ்வரனை நியமித்தார் புதிய நீர்ப்பாசன திட்டங்களை அமல்படுத்தினார் அறிவியல் சார்ந்த விவசாயத்தை ஊக்குவித்தார் விவசாயிகளுக்கு இலவச வீரிய விதைகளை கொடுத்தார் விவசாய வருமான வரி சட்டம் கொண்டு வந்தார் கோயில்களுக்குள் தாழ்த்தப்பட்டோர் நுழைய வழி ஏற்படுத்தி கொடுத்தார் ஆண்டாள் கோயிலுக்குள் அரிஜன பிரவேசம் இவரால் நடந்தது இப்படி ஏராளமான சாதனைகளை செய்த முதலமைச்சர் குமாரசாமி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் தனது சொந்த ஊரான ராஜபாளையத்தை உள்ளடக்கிய சிறுவில்லிபுத்தூர் தொகுதியில் தோற்று போனார் சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியில் காமராஜரும் அந்த எம்பி தொகுதிக்கு உட்பட்ட சிறுவில்லிபுத்தூரில் இவரும் போட்டியிட்டார்கள் காமராஜருக்கு வாக்கு கேட்டாரே தவிர தனக்கு கேட்கவில்லை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று சில சொன்ன தவறான ஆலோசனைகளை இவர் ஏற்கவில்லை தேர்தல்கள் வரும் போகும் நேர்மை நியாயம் ஆகியவை என்றும் இருப்பவை நேர்மைக்கோ நியாயத்துக்கோ ஊனம் இழைத்து விட்டால் மனித தன்மையை இழந்து விடுவோம் மனித தன்மையை இழந்து வெற்றி பெறுவதை விட மனித தன்மையோடு தோல்வியடைவதே மேன்மையானது என்றார் நூத்தி பதினெட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போனார் உடனே முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக சொன்னார் அதனை காமராஜர் ஏற்கவில்லை எனது தொகுதியை ராஜினாமா செய்து விடுகிறேன் நீங்கள் அதில் நின்று வென்று முதல்வராக தொடருங்கள் என்றார் நண்பர் ரா கிருஷ்ணமூர்த்தி உங்களை நம்பி வாக்களித்த மக்களை மோசடி செய்ய நினைக்கிறீர்களா என்று இவர் திருப்பி கேட்டார் என் தொகுதி மக்களே என் மேல் நம்பிக்கை வைக்காத போது எல்லா தொகுதி மக்களும் நம்பிக்கை கொள்ளும் ஒரு பதவியை எப்படி நான் ஏற்க முடியும் இது ஜனநாயகத்தை ஊனப்படுத்தாதா என்று கேட்டார் குமாரசாமி ராஜா பிரதமர் நேரு தொலைபேசியில் அழைத்தார் நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டாம் முதலமைச்சராக தொடருங்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று வெல்லலாம் என்று நேரு சொன்னார் நீங்கள் என் மீது கொண்ட அன்புக்கு நன்றி ஆனால் நீங்கள் சொல்வதை என்னால் ஏற்க முடியாது என்றார் இவர் எனவேதான் அந்த பதவி ராஜாஜிக்கு போனது நீங்கள் முதல்வராக வர வேண்டும் என்று ராஜாஜியிடம் கேட்க இவரும் சி சுப்பிரமணியமும் தான் போனார்கள் நீங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரானால் நான் முதல்வராகிறேன் என்றார் ராஜாஜி அது சாத்தியமில்லை நீங்கள் முதல்வராகுங்கள் என்றார் குமாரசாமி தனது பதவியை ராஜினாமா செய்ததும் திரும்பிவிட்டார் இப்படி ஒரு மனிதர் இருக்க முடியுமா என்று நினைத்த நேரு அவரை பெங்களூருக்கு வர வைத்து கட்டாயப்படுத்தி ஒரிசா மாநில ஆளுநர் பதவியை கொடுத்தார் மனமில்லாமல் தான் இவரும் வாங்கினார் கோவையில் ஒரு விழாவில் பேசும் போது மனநிலையிலேயே நம்மை எனக்கு தோன்றுகிறது என்று பேசிவிட்டார் குமாரசாமி ராஜா மத்திய அரசின் ஊதுகுழல் என்று அழைக்கப்பட்ட ஆளுநர் பதவியில் இருந்து இவர் இப்படி பேசியதை அன்றைய பிரதமர் நேருவும் உள்துறை அமைச்சர் ஜி பி பந்தும் விரும்பவில்லை விளக்கம் கேட்டார்கள் நான் பேசியது உண்மைதான் பேசியது தவறு என்றால் மன்னிப்பு கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சில நாட்களிலேயே அந்த பதவியை விட்டு விலகினார் ராஜபாளையத்தில் பி எஸ் குமாரசாமி ராஜா பெயரில் நினைவாலயம் அமைக்க அடிக்கல் நாட்டியவர் வினோபா அரசியலிலும் பதவியிலும் கட்சியிலும் ஒருவர் வினோபா போல வாழ முடியும் என்பதை நிரூபித்த ராஜா ஆண்ட நாடா இது